அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம வந்து புருணையில் உண்டான கம்பா அயருங்கிறக்கூடிய தண்ணிக்குள்ளேயே, கடலுடைய தண்ணிக்குள்ளேயே அந்த வீடுகள் அமைச்சிருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கோம். மசாலா அல்ஹம்துலில்லாஹ். முந்தி மக்கள் நிறைய இருக்க போகும்போது ரொம்ப முன்ன செழுமையாக நிறைய ஆள்கள் போ புழங்குவாங்க. இப்போ ரமலானுடைய நேரம், அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு வீடுகள் வேறு பக்கம் கட்டி கொடுத்துட்டாங்க, அங்கங்கிட்டு போயிட்டாங்க. இந்த புருணையுடைய மன்னர் அவங்க இருக்காங்களே, மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சீதேவி அவங்க. அந்த மக்கள் அவ்வளோ செழிப்பாக வச்சுருக்காங்க. அதுபோல் ஜும்மாவுக்கு வந்து அவங்க நினச்ச ஒவ்வொரு பள்ளிக்கு வருவாங்க. வந்து எல்லா மக்கள்கிட்டையும் என்ன செய்வாங்க, முசாஃபா பண்ணிவிட்டு அவ்வளோ சந்தோஷமாக சிரித்து, அவங்கள யாரும் ஃபோட்டோ எடுக்க வந்தாலும் கூட சந்தோஷமாக கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிடுவாங்க. அவ்வளோ ஒரு நல்ல சீதேவியான மன்னர். அல்லாஹு தாலா அவருடைய வாழ்நாளை அதிகமாக்கி சாலிகான அமலோடு அல்லாஹ் இந்த சீதேவியை இன்னும் நீண்ட நாட்கள் அல்லாஹ் வச்சிருக்கணும். அவங்களுக்கு உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அல்லாஹ் தரணும். மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த போட்டில் அப்படியே மறுகரைக்கு போக போகிறோம். இது சத்து ரிங்கிட்னு சொல்கிறாங்க. ஒரு ரிங்கிட் இந்த புருணை வெள்ளி கொடுத்து இதில் போக போகிறோம். மறுபடியும் ரிட்டர்ன் வர்றதுக்கு ஒரு வெள்ளி. பத்து வருஷத்துக்கு முன்னாடி அரை வெள்ளி தான் கொடுத்து போனோம், ஐம்பது பைசா. மாஷா அல்லாஹ். இப்போ கடலுக்குள்ளான பகுதியில் உண்டான தண்ணியில் போய்கிட்டு இருக்கோம். மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஒரு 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 ரிங்கிட்டு தான் வாங்கிட்டு நான் ஒரு ஆள் தான் தனியாக போகிறேன். மொத்தமாக ஆளுங்க நிறையா வரும்போது நிறையா கூப்பிட்டு போவாங்க. அவங்களுக்கும் ஒவ்வொரு ரிங்கிட்டு தான். தண்ணியில் போய்கிட்டு இருக்கோம். நான் கம்பம் ஐயருங்கிறது தண்ணிக்குள்ளேயே வீடுகள் இங்கே இருக்கும். நம்மளை தண்ணிக்குள்ளே அங்கே நடுப்பகுதியில் இறக்கி விட்டுட்டு போட்டு போகுது. இங்கே எல்லாம் இடங்க எல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் ஒரு ரியால் கொடுத்து அப்படியே உள்ளே வந்துக்கலாம். இப்போ போட்டு போயிடுச்சு. இப்போ முதலைகள் கீழே இருக்கக்கூடிய அந்த கடலுடைய அந்த பகுதி, கடலுக்கு மேலே உண்டான அந்த கிராமம் கம்பம் அயர்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு தான் உள்ளே ஃபுல்லாகவே நம்ம இப்போ போய் பார்க்க போகிறோம். மாஷா அல்லாஹ். இதான் புருணை. புருணையில் வந்து பண்டாருங்கிறது சிட்டி, பண்டார் ஸ்ரீ பகவான் சொல்லுவாங்க. அந்த சிட்டி இது. அந்த சிட்டியில் உண்டான பகுதி தான் இந்த கம்ப ஐயருங்கிற ஏரியாவும் இருக்குது. மாஷா அல்லாஹ். பாருங்க மாஷா அல்லாஹ், ஃபுல்லாக அந்த கடல் தண்ணிக்குள்ளேயே இந்த தூண் மாதிரி ஏற்படுத்தி அதில் வீடுகள், அதில் ஹோட்டல்லாம் இருக்குது. போய் நம்ம தேவையானது சாப்பிட்லாம். ஆனால் இப்போ நோன்பு வச்சுருக்கோம், நோன்பு நேரம் எதுவும் சாப்பிட முடியாது. அதே போல் ஹோட்டல்களும் இப்போ இல்லை, ஏன்னா நோன்பு நேரம்னால.
நடந்து போகிறதுக்கு உண்டான பாலங்கள், மரப்பலகையில் உண்டான பாலங்கள் இருக்குது. அதில் போகிறோம். கம்பம் அயர் இல்லை, இதெல்லாம் வீடு தான். அது மாதிரி ரெஸ்டாரண்ட்டு எல்லாமே உள்ளே இருக்குது. நோம்பு டைம்னால அடைச்சிருக்காங்க. இப்படி ஒரு நேரத்தில் ஃபுல்லாக மக்கள் இங்கே நிறைய இருப்பாங்க. இப்போ மன்னர் வந்து இவங்களுக்கு எல்லாமே கட்டடங்கள் எல்லாமே கட்டி கொடுத்து தனியாக மற்ற இடத்துகளுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இதுக்குள்ளேயே கூண்டில் வாத்து மாதிரி ஒன்று வளர்க்குறாங்க. வாத்து வாத்து கீழே சுற்றியும் தண்ணி. இங்கே ஒரு இடத்துக்கு பாருங்கள், ஜபலுர் ரஹ்மான் சொல்லி பேர் வச்சுருக்காங்க. மாஷா அல்லாஹ். அந்த இடத்துக்கு வீட்டுக்கு தண்ணிக்குள்ளேயே வீடு கட்டி மாஷா அல்லாஹ் புருண கொடி பறக்குது. தண்ணிக்குள்ளே உண்டான அந்த மரப்பலகையில் தான் நடந்து போய்கிட்டு இருக்கோம். வீடு பாருங்கள், இந்த வீட்டுக்கு பேர் ஜபலுர் ரஹ்மான் வீடு. மாஷா அல்லாஹ். ஏசி எல்லாம் உள்ளே போட்டு பக்கா வச்சுருக்காங்க. இது தனித்தனி வீடு, மக்கள் வசிக்கிறாங்க. கீழே முதலையில் இருந்தாலும் அது மேலே வர்றதில்லை, அது ஒன்றும் செய்கிறதில்லை. கம்பம் அயர் தண்ணிக்குள் உண்டான கிராமம் புருணை. மாஷா அல்லாஹ். புருணை தாருஸ் சலாம். இந்த ஊரில் வந்து அடிக்கடி மழை பெய்யும். அதுபோல் மழை பெஞ்சு அந்த மழை பெஞ்ச அடையாளம் தண்ணி இல்லாத அளவுக்கு என்ன செய்யும்னா எல்லாமே அந்த தண்ணி இறங்கிடும், ரோட்டில் நிற்காது. நல்லா ஒரு பசுமையான நாடு. இந்த போட்டு ஒரு ரியால் கொடுத்தோம்னா ஏற்றி கொண்டு போய் சுற்றி காட்டிட்டு வந்துடுவாங்க. நம்ம நடந்து போய்கிட்டே இருக்கோம்னா எங்கே வரும்போது போட்டு வரும்போது கை காட்டுறோமோ அந்த படி மாதிரி உள்ள இடத்துல வந்து நிப்பாட்டுவாங்க. நம்ம இறங்கி ஏறிக்கலாம். இந்த தூரத்தில் தெரிகிற பள்ளி வந்து அந்த தண்ணிக்குள்ளேயே உண்டான அந்த பள்ளி தான் அது. அஞ்சு வருஷத்து தொழுகை உள்ளே போய் தொழுகலாம். போட்டில் போய் பள்ளி வாசல்னு சொன்னோம்னா நம்ம அங்கே மஸ்ஜின்னு சொன்னால் அங்கே போய் பக்கத்தில் இறக்கி விட்ருவாங்க. அந்த வீட்டில் மக்கள் இருக்காங்க.
உள்ள டவுன் வேறு பகுதியில் இருக்குது. ஃபுல்லாக நிறையா ஃபுல்லாக நல்லா பெரிய பெரிய மாலு கட்டடங்கள் இருக்குது. இது ஒரு தண்ணிக்குள்ளே உண்டான ஒரு பகுதி, ஒரு பகுதியை காட்டுறோம். அதனால் வந்து இது மாதிரியே புருணை முழுவதும் இருக்குன்னு நினச்சிட வேணாம். புருணையில் ஒரு பகுதி இது மாதிரி இருக்குது. வீட்டில் உண்டானவங்க அவங்க தனித்தனி போட்டு வச்சுருக்காங்க. அவங்க எங்கேயும் வெளியே போனோம்னா அவங்க போட்டு எடுத்துகிட்டு குடும்பத்தோடு அப்படியே வெளியே போய் மார்க்கெட்டிங் போயிட்டு வந்துடுவாங்க. உள்ள கடையெல்லாம் வச்சுருக்காங்க மாஷால்லா. க்ரோசரி மாதிரி வச்சுருக்காங்க. மற்ற டீ எல்லாமே உள்ளே இருக்கும். இந்த படகு கரைக்கு வந்துட்டோம். இப்போ உள்ளே இருந்து அங்கே வெளியே கரைக்கு அந்த போகிறதுக்கு சொன்னோம்னா போட்டில் கூட்டு போயிடுவாங்க. ஃபுல்லாக ரவுண்ட் அடித்து சுற்றணும் அப்படின்னா ஒரு பத்து ரிங்கிட்டு கொடுத்தோம்னா ஃபுல்லாக சுற்றி ஒரு மணிக்கணக்கில் சுற்றி கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஒரு கரையிலேருந்து அடுத்த கரை மட்டும் போகணும்னா சும்மா ஒரு ரிங்கிட்டு மட்டும் கொடுத்தா போதும். இந்த போட்டு கையை காட்டிட்டேன், நம்மளுக்கு வேண்டி தான் இந்த போட்டு வருது. ஒரு ஆள் தான் போக போகிறேன் இதில். ஒரு ஒரு ரிங்கிட்டு கொடுத்தோம்னா நம்மளை கொண்டு போய் இறக்கி விட்டுருவாங்க. நமக்கு வேண்டி தான் வருது போட்டு. படியில் இறங்கி இப்போ பயணிக்க போகிறோம் மாஷா அல்லாஹ். போட்டு கொண்டு வந்துட்டாங்க. போட்டு போகிறோம். நம்ம ஏற்கனவே புருணேல ஒரு ரெண்டு வருஷம் இருந்தனால மலாய் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். இப்போ அரபு நாட்டுக்கு போனனால இப்போ அரபி ஹிந்தி தான் பேசுகிறோம். அதனால் கொஞ்சம் டச்சு விட்டுருக்கு. கரையை நோக்கி போகிறோம். அந்த கரையில் கொண்டு வந்து விடுறதுக்கு ஒரு ரிங்கிட்டு ஃபுல்லாக சுற்றி அடிக்கணும்னா அடிக்கலாம். கரைக்கு வந்தாச்சு, அடுத்த கரைக்கு மாஷா அல்லாஹ். அப்படியே நேராக ஏறி படி மேலே போயிடுவாங்க. ஒரு ஓஹோ பெரிய மால்லாம் இருக்குது.